Sakthibala Matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். இதில் மணமகள் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இச்சேவை முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா மகிழினி. வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் நாடார் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ஒரு ஜவுளி கடை வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சிருந்தா தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ தனிமையில் லைஃப் லாங் இருக்க முடியாது அப்படின்றதுக்கு மறு திருமணத்துக்கும் சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கு வந்து நல்ல ஒரு படித்த மாப்பிள்ளையாக இருந்துட்டால் போதும், ஜாதி வயதெல்லாம் எதுவும் தடை இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு மணமகன் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. தனக்கு ஓன் பிஸ்னஸ் பண் அவங்க பண்ணாலும் சரி, இல்லை நம்மளோட சொந்த ஜவுளி கடையை பார்த்துட்டு லைஃப் லாங் தான் கூடவே இருந்துட்டால் போதும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துட்டால் இன்னும் பெட்டராக இருக்கும்ன்ட்டு சில எதிர்பார்ப்போடு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வீடு வசதின்னு பார்த்தீங்கன்னா அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வ நகை நட்டுன்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்களும் பஞ்சமே இல்லை, பூர்வீக நிலமே நிறையா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் இப்போ வசிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்தீங்கன்னா துர்காதேவி, வயது நாற்பது வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் யாதவர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து காரணமாக கணவரை பிரிஞ்சு தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவரும் சட்ட ரீதியாக டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து குழந்தைங்கள்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. மேரேஜ் பண்ணி ஒன்றரை வருஷத்துலேயே டிவோர்ஸ் வாங்கிட்டதால இவங்களுக்கு குழந்தெல்லாம் எதுவுமே இல்லை. லை லைஃப் லாங் தனியாக தான் தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் லைஃப் லாங் தனக்குன்னு ஒரு துணை தேவை அப்படின்றத மறு திருமணத்துக்கு சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டடம்லாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு நகைலாம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நகை, ஒரு எண்பது பவுனுக்கு மேலே நகை இருக்கிறதால பணத்துக்கும் நகைக்கும் பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லேண்டு வாங்கி போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் ஃபினான்ஸ் மூலியமாகவும் ஹெல்ப் பண்ணி தர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓன் பிஸ்னஸும் பண்ணி தர்றதா சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் தான் இப்போ வசிச்சுட்ருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களை தொடர்பு கொள்வாங்க.